படிக்க சுறா கேட்கறான் அணிஞ்சிட்டு கிடக்கு. இது சூட வேலை என்ன?
ஈரல்
எதுடா சை கையால மாத்த வெட்டிக்காரன் அவன்.
வெடிக்குமா?
அடுங்க அடுங்க. Right, very good.
அது அதை செட் பண்ண, அதை வெட்டிக்கணும், அதை செட் பண்ண கரெக்டாக
பெரிய
இங்கே இருந்தாங்க.
வணக்கம் ராகுலே, நான் உங்கள் ராஜ். இன்றைய பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் படிகளாக வந்து என்னென்னு சொல்கிறது, மீன் மற்றது புட்டு ஈரல் எல்லாம் வந்து வாங்கி
நண்டு
அடே இந்த இறால்
வச்சுக்கோம். இப்போ அதான்
கடற்கரையில் போய்
எடுத்துட்டு இருக்கிறான்.
நடந்து கொண்டிருக்கு கடற்கரையில் போய்.
ஃப்ரெஷ்ஷாக உடனே போய்
நீங்கள் சொல்லுங்க இப்போ.
டாக்டர்
என்னடா வந்து பொற்பதியில் நிற்கிறோம் நாங்கள். ஃப்ரெண்ட் படின்றோட வந்து பொற்பதியில் போய் உடனே கடற்கரையில் நண்டு இறால் எல்லாம் கூறி வாங்கி வந்து அந்த கூறின வீடியோ எல்லாம் mr raj யூடியூப்பில் போடுவார்.
இது நெத்தலி தான் டாக்டர் இருக்கு. நெத்தலி மீன்.
எல்லாம் பாருங்க. படியெல்லாம் வந்து சுட்டு சாப்பிட்டு கொண்டிருக்கோம்.
சரி சரி
இப்போ பார்த்தீங்கன்னா இது நண்டு
இப்போ இவர் தான் நீங்கள் அதை சுட்டு கொண்டிருக்காரு. அந்த நேக்குட்டி கொண்டு போட மச்சான்.
சரி.
சாப்பிடும் சாப்பிடும்.
என்ன இந்த கதிரை எடுத்து அடே அங்கால இது இருக்குடா, அதை காட்டாயிரம்.
நண்டு சுட்டு கிடக்கு, இங்கால மீன் நண்டு சுட்டு கிடக்கு, இங்கால புட்டும் சோதியம்.
இது இந்த செஞ்சிடாது வீரத்தில்
இது ஈரல் சொதியா? அது மீன் சொதி, அது ஈரல் சொதி, இங்கால புட்டு.
வந்தாலும் சொல்லியிருக்கலாம் தானே ரோசா. அட புட்டை சாப்பிடுங்க.
அப்படி கோப்பியை மாற்றி கொண்டு போகிறது.
வருவார்.
இந்த சோசா வருது அப்படி. சரி உடை தரடா.
மசாலா ஒன்றும் இல்லை, சும்மா வெறுமனே சுட்டு சாப்பிட மணியாக இருக்கா?
எப்படி டேஸ்டாக இருக்கும் இல்லையா?
சூப்பராக இருக்கு.
அவளா ஒரே கிணறு தானே எல்லாம் குடிக்கிற அளவு இல்லை. அப்ப சமையல் எடுக்கிற வழக்கம் தெரியுமா உனக்கு?
பாலாவோ ஆத்தி
பாலாவோ என்ன பண்ற கடவுளான நண்டு சாப்பிடலடா நான்.
குடுறாடே சம்பரம். கஷ்டம்.
என்ன பண்ண கொடுத்தேன்
ஆடி அடி
அது இதை தூக்க அதை தூக்கான சொல்றாங்க ஒருத்தர் நின்று. எல்லாம் 350 450 தூக்கம் எல்லாம் கடைசி ஆங்களுடா ஒருத்தன் சொல்றான் அண்ணா அதையும் இதையும் சேர்த்து தூக்கு.
அடிபட்டு அடிபடுது
மச்சான் மசாலா ஒன்றும் போடாமலே இவ்வளோ டேஸ்ட்டாக தான் மச்சான் இருக்கு மீ.
என்ன எங்கட மண் இருக்குல்ல, மண் சுவையை கொடுக்கும், கீழே இருந்து மேலே வரும் ரம்முக்காக வரும்.
ஆ ஏன் என்ன மண்ணுக்குள்ளே அந்த இதாண்டி வச்சிங்க, மசாலா போட்டு வச்சிங்களோ?
மற்ற விராக சுடுறதுக்கும் போவோம், மற்ற விராகம் மற்ற சவுக்கு விராகம்.
ஆ இங்கே கொண்டா கொஞ்சம் சாப்பிட்டு பார்ப்போம். அந்த மாதிரி சுட்டு போய் கிடக்கா.
தெரியும்.
ஆமாம்,
இல்ல நான் புட்டு
நல்ல வெங்காயம்
எப்படி
லண்டன்ல பிரான்ஸ்ல ஜெர்மன்ல இப்படி வருமோடா?
வெளிநாடு என்ன கதை மச்சான்.
என்ன வெளிநாடுடா?
இதுல இருக்கிறீங்களா? இதுல இல்லாட்டி இந்த கதிரையில இருக்கும்.
ஏன்டா இவர் தான் நல்ல பதமாக இவருக்கு தான் தெரியும். நாங்கள் சாப்பிட்டு கொண்டு இருக்கோம், இவர் சுட்டு கொண்டு இருக்கார்.
அடே ரோசா, இப்ப என்ன கூழ் காய்ச்சலையோ
பின்னால் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இங்கே முன்னுக்கு பாருங்க, நல்ல புட்டு, நல்ல சொதி, அங்கால வந்து ஈரல் எல்லாம் சும்மா அந்த மாதிரி இருக்குது.
சாப்பிட நீ என்ன அப்ப நான் பழிக்கிறேன்.
இன்றைய பொழுது இப்படி தான் போக போகுது.
கூழும் காய்ச்ச போறாங்க வந்துருப்புல.
எல்லாத்தையும் ஒரு அடியாக நின்று செய்கிறது. இப்போ செமி வாட்டாடியாக போடும்
நீ போட்டு சாப்பிடு.
சாப்பிடும். அங்கங்கே நண்டுண்ட கால்லாம் கிடக்கு.
பில்லு தான் மிஸ் பண்றது.
இதில் ஒன்று தூக்கணும், அப்படியே வெங்காயம் ஒன்று தூக்கணும்.
ம் வலிக்கல.
குடிக்குதா?
கடல்
மச்சான் எங்காடா
இது கடல்லாம் பிடிக்கிறது. அது வந்து அதிர்ஷ்டம். அது
கடல் குதிரை காய வச்சு வச்சிருக்கணும். இதெல்லாம் வந்து பேர்ஸுக்கு வச்சா காசு வருமான்றேன்.
ஆ காசு வருமா?
உழைக்காம பேர்ஸுக்கு வச்சா காசு வருமா?
கொட்டுமா? அப்படி கூரையை பிரித்து கொட்டுமா?
ஆமாம், மிச்சர் கதையோடா அம்மான. வாங்கி நாலு மூலையை கட்டி போட்டு நடுவில் படுத்திருந்தா காசு வருமோ?
காசு அப்படி வராத பெண் என்னன்னு சொல்றது அப்ப கடல் குதிரை வந்தா காசு வரும்ன்றது, வீட்டுக்கு படுத்தா காசு வராது.
இந்த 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 அரைக்கல அரைக்கல. டேய்
உழைப்பின்ற காசு சேர சேர அது என்ன ஈர்ப்பு சக்தி கூட காசு அணைகிறதுன்றது. மற்ற சோம்பொறியா வீட்டுக்குள்ள படுத்துட்டு எழும்பினா காசு. என்ன சொல்ல வரேன்டா, உறவுகளே, நண்பர்களே, உற்றாரே, உறவினர்களே, எங்களை பொடிகளே வந்திருக்காங்க எங்களோட ஊருக்கு பொற்பதியில். எங்களை வீட்டு புட்டும் மீன் சொதியுமெண்டா சரியான விருப்பம். அப்போ அதுக்கமைய இந்த நேற்று வந்திருந்தாங்க.
அப்ப சொதிய காட்டு, அப்ப சொதிய காட்டு.
நைட்டு வந்து வடிவா புட்டும் அதாவது சூட சொதியும் வந்து வச்சுட்டு பொரியலும் பொரியல், சூட பொரியல், மற்றது என்ன
மந்திய மார்க்கெட் அடிக்கிறோம். அதில் ஒரு சாமான் எடுக்கணும். அந்த மார்க்கெட்டுக்கிட்ட
கருவாடு
கருவாட்டு பொரியல் சாப்பிட்டாங்க.
போட்டு அடிங்கன்னா அதில் சொல்கிறேன்.
சாப்பிட்டு இரவு ஃபுல்லாக என்ன நித்திர ஓடலாம் விடாமல் 2 மணி மட்டும் வச்சுருந்தாங்க.
எங்கே ஒரு போனால் ஐஸ் பேக் ரோட்டு இருக்குல்ல,
அதுவும் பார்த்தா அப்புறம் 5 மணிக்கு ஒழுப்பிட்டாங்க. 5 மணிக்கு போய் கடற்கரையை போயிருந்தாங்க.
அதுக்கு அந்த அங்கே காண்ட முதல்ல மரக்கறி தண்ணியாக விட்டு
கடற்கரையை போயிட்டு வந்து எங்களோட ஊர் சந்தையில் சரியான மீன் மெலிவான்.
இந்தா
அப்படியே அந்த தறியை கொண்டு வாய்க்க சரி விடு.
சோக்கா கிடக்குது.
திடீர் தயாரிப்பு.
அமல்ராஜ்
ஆ ஒரு உப்பும் போடையில், ஒன்றும் போடையில்,
6000.
கிலோ அம்மாட்ட 1500 கொடுத்தீங்க.
மசாலா போடையில், அந்த மாதிரி
பேக்ரவுண்டுக்கு விழுத்தாத
மசாலா ஒன்றுமே வந்து போடையில், அப்படியே நோவலாக தான் எடுத்து சுட்டுருக்காங்க.
தம்பி தண்ணியை காட்டாம சின்ன வாடி.
ஆனால் வெங்காயத்தோட சாப்பிட
தண்ணியா
மணியாக இருக்கா
செம்பில் செம்ப தூக்கிட்ட நீட்டா இருக்குடா இதுல.
இப்போ கொஞ்சம் சோஸ் முட்டா. ஆ
என்னடா
எல்லாம் அதில் கொண்டு போய்
அப்போ அந்த மீனை கொண்டு பையப்போ
தண்ணி எடுத்துட்டு வாடா. குடிக்கிறது
புரியல.
யார்ட்டா காசு கொடுத்தது? மிச்சம் கொடுத்தேன்.
எவ்வளோ இருக்கும் மிச்சம்?
மிச்சம் எவ்வளோ வந்தானே? 2300. 2300. சைக்கிள் 600 ரூபா தந்தவன், 500 ரூபா தந்தவனா?
கொஞ்சம் இதுக்கப்பா இங்கே வா, கிட்ட வா.
500 ரூபா கொப்பா இருந்தது.
அப்பா தந்தது. அப்போ எந்த ஆட்டில் கழிச்சு விடு.
அந்த மாதிரி போய் போய்
கீழே மண்பால் கிடக்கு தம்பி, பார்த்து.
ஆமாம்
இந்த எல்லாத்தையும் ஒரு போடு,
ஆறு
ரோட்டா போட்டு
கரைக்கிற ஐயா
எடுங்கக்கா.
மச்சான், நீங்கள் போங்கன்னா இருந்து சாப்பிட்டு கொண்டே இருக்க போவோம். நீ இதில் சுட்டு சுட்டு வாய் மச்சான்.
எடுங்க எடுங்க.
எடுங்க எடுங்க.
வேற நீ அங்க பார்த்தோன்னா அங்க பிடிக்கிற அந்த எடு.
கொண்ட
ஆ
இல்லையா ஒரு
நீ கொண்டா கல் ஓடு.
இந்த
ம்
மீனை கொண்டு வந்து கொட்டுங்க.
வாரண்டே ரோசா.
ஏன்னா
என்ன வராத சின்ன பிளேட் எடுத்துக்கணும்.
பொடி
ஆ சாப்பிடப்போ அம்மா
பொடி எடு.
முஞ்செரிதோ
சும்மா இருக்கா இந்த கறி இருக்கா, சும்மா தட்டுவோம் தான்
கொஞ்ச நேரம் நின்று உனக்கு என்ன அவன் இவ்வளோ நேரம் வாங்கிக்கிறான்.
சூடா.
பாதி
எடுத்துட்டா.
ஏறுறா பாதி ஏறுறா மேல அப்படி இருக்கு.
என்ன எடுத்துட்டா?
நண்டு இல்லையா?
பிள்ளைக்கு நண்டு கூட இந்தான நண்டு இந்தாட ராசா சாப்பிடடி தங்கம். வா.
மீன் முள்ளு என்ன?
கொஞ்சம் இது க்ளோஸ்அப்பில் வைக்கணும்டா. நீ என்னடா இங்கே வேறு எப்படி இருக்குண்டு சும்மா சுட சுட ஆ புகை வருகுதா?
இந்த பக்கத்தில் இருக்கிற பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்தளவு டேஸ்ட்டாக வாயை திறக்கிற இல்லை, அப்படியே சாப்பிடணும் இருக்கார். ஒரு கதையும் இல்லை பார்த்தீங்களா? அதான் அவ்வளோ அவ்வளோ டேஸ்ட்.
அடே இதெல்லாம் அப்படி வையுங்களா?
ஒரு சோஸோட தொட்டு அப்படியே
தொட்டு எந்த கடவுளை பார்க்குற உங்களுக்கே அப்படியே எடுத்து திண்டா என்னென்ன இருக்கும், அப்படி தான் சாப்பிட்ற ஆள் பாருங்க.
இப்படி எடுத்து வெங்காயம் வைக்குவோம். வெங்காயம் எல்லாம் வச்சுட்டு அடியா
எனக்கு இது 1300 ரூபாய்க்கு நட்டம். நல்ல எல்லாம் எடுத்து சுட்டுட்டேன்.
ஓ
பாருங்க, நாங்கள் ஒரு மீன் வந்து இப்போ சுட்டு எடுத்து வச்சுக்கோம். இது இந்த இதில் வச்சுக்க அந்த மீன் எடுக்கிற பாருங்க மட்டையில் இவர் தான் செய்யுது. இடுக்கி
இங்கே கொண்டு வராங்க, இங்கே கொண்டு வராங்க.
சொல்ல முடியாத நிலைமையில நிற்கிறேன்.
பிரிங்க மீனை பிரிங்க
பிரிங்க.
சைது சின்னம் செல்லக்குட்டி தங்கமணி பாத்தியா?
ஒரு வேலையும் செய்ய மாட்டேன். கொட்டியிலேருந்து மீனெல்லாம் அள்ளி போட்டு சுட்டு தந்திருக்கு.
ஓகே, இதோட வந்து நாங்கள் இந்த வீடியோ வந்து முடிச்சு கொள்ள போகிறோம். இங்கே பாருங்க, பின்னால் வந்து இப்போவும் சாப்பிட்டு கொண்டு தான் இருக்காங்க. இன்னும் வந்து கிணக்க கிடக்கு சுடுறதுக்கு ஒரு 5-6 கிலோ வந்து நண்டு எடுத்துருக்கணும். இன்னும் இப்போ எப்படியும் பின்னிறமாக போலாம் கிடக்கு. இதெல்லாம் சுட்டு முடிய ஏழா கட்டம் இது யாருக்கும் கொடுக்குற பிளானாக தான் இருக்க போகுது கடைசி கட்டம். நாங்கள் வந்து மீன் வந்து வாங்கியிருக்கோம், தெரியும் வாங்கியிருக்கோம். அதை வந்து இப்போ நாங்கள் ஒரு 6 பேர் சேர்ந்து பிரிக்க போகிறோம். இவ்வளவு வாங்கி நீங்கள் வச்சுருக்கீங்க? 5630 ரூபா. இவ்வளோத்துக்கு தான் இந்த மீன் வாங்கியிருக்கோம். அதில் கணக்கு நாங்கள் சுட்டு சாப்பிட்டோம். அங்கால நண்டும் இருக்குது. இதை இப்போ பிரிக்க போயினோம். இப்போ ஆறா வந்து பிரிக்க போயினோம். அதுக்கு என்னென்னு சொன்னால் அந்த 3 வாழை வந்து கிடக்கா, அதுக்கு டோஸ் போட போகிறேன் ராமியர். அது எல்லாத்தையும் நாங்கள் பார்ப்போம். ஓகே, கொட்டன் அப்படியே உருவாக்கல.
ஆட்டோவில் நிற்கிறேன், பைக்கில் வந்து நான் ஏனுங்க
கொட்டி
ஒருத்தர் நாங்கள் சிசிடிவி மூட்டி கிடக்கு போகிறேன் இந்த சில்ல கலர்
வரத்தான்
எடுத்துட்டு போ. அரைக்கிட்டுனா அந்த எங்கனோட பக்கத்துல அந்த கடைக்கு பக்கத்துல அந்த சின்ன பிள்ளை ரெண்டு பேரும் அங்கே போறீங்க, அங்கே ரக்கி விடுறாங்க.
நீங்க தொடங்க, உங்களுக்கு என்ன என்ன வந்து கிரிக்கெட் விளையாட
அப்படியா?
<laughs> அங்க கோட்டைகள் இதை தோண்ட இல்லை.
இதுல முன்ன இதுல கோட்டை அடே இதுல யாரு கோட்டை கீறடா? நீட்டுக்கு யாரு கோட்டை கீறு?
டேய் இதுல ஏன்டா அப்படி சொல்றாங்க? எல்லாம் ஒரே மாதிரி தான் கிடக்கு.
அது சும்மா வெம்பல் விடு.
இல்ல இல்ல, இந்த வாழை
இது அதுல வாழை கொஞ்சம் பிரச்சனை, அதுல ஒன்று அடி வேண்டினது
வாழை இந்த வாழை அடிபட்டு இருக்கு.
நான் அந்த சொல்ற வேலைக்கு
வாழை இந்த நீட்டுகள் பெருசு. இந்த வாழை எல்லாம் இது கொஞ்சம்
இதுல யாரு கோட்டை கீறு?
இதான் இதை விட தனித்தனியா காசை கொடுத்து மீனை வாங்கியிருந்தா
இது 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 நான் சொல்லட்டும், இது ரோசாக்கு புரிச்சு கிடக்கு, அது தனக்கு புரிச்சு கிடக்கு பாலா.
வேண்டாம்
ஆறு கோட்டைக்கு
என்ன தொடரணுமே.
ரைட்.
என்ன
நான் சொல்றேன்டா,
இவன் ரோஸ் இல்ல இல்ல எனக்கு தெரியும்.
இட்டி பாபு கடைசியா தான் நீ சொல்றது.
இங்க இருந்து ரெண்டாவது அந்த நடுவுக்கு இருக்குது.
எனக்கு அதுக்கு பக்கத்துல மூன்றாவதா?
என்ன மூன்றாவதா போடு,
உதண்ட பச்சேண்ட
இது
எனக்கு அங்க இருந்து மூன்றாவது.
எனக்கு அடுத்ததா போடு.
இது கூட
உங்களுக்கு அவசரம்டா ஏறி வாங்க, இல்லாட்டினா ஒண்ணு
தொங்கல் எனக்கு, டேய் தொங்கல்
ரைட், அடுத்தது என்ன போடு?
டேய்
எனக்கு,
நடுவு பக்கத்துல என்ன போடுறது?
அப்ப அதுக்கு அடுத்தது என்ன போடு?
டேய் தொங்கல்ல இருந்து மூன்றாவது, தொங்கல்ல இருந்து மூன்றாவது சொல்லிட்டேன்.
இது பாலுவுக்கு
அது அடுத்து என்ன போடு?
அடுத்து
அடுத்தது
தொங்கல் அங்கள் தொங்கல்
ரெண்டாம் இங்க இருந்து மூன்றாவதாங்க.
இந்த நாலாவது பாலுக்கு அடுத்தது இந்த
ஆனா கொண்டு வந்து சொல்லி படம். அடுத்த அடுத்த வை, அடுத்த வை.
அடுத்த விஜயண்ட. இப்ப ரோசாக்கு தெரிஞ்சிருக்கு எந்த எதுக்கு வாழை கிடக்கு.
இருக்கிறான்டா போல.
அங்க மாத்திரம்
அங்க மாத்தலாம்,
இந்த மாதிரி இருந்தா
இது என்ன பேட்டிங் ஆர்டர் 25.
அங்க அடுத்தது
அங்கள் தொங்கல் எந்த,
இதை வேண்டாம் வைக்கிட்டேன்.
அதான் இருக்கு.
அங்கள் தொங்கல் எந்த, அங்கள் தொங்கல் எந்த,
அடுத்தது இதா இருக்கு.
இது விஜயண்டியா
விஜி மூன்று இல்ல அதெந்த அங்கள் தொங்கல் எந்த.
ஆ சரி கொண்டு
முதலாவதா?
கிராஸ் பண்ணி வை.
அப்புறம் ரோசாண்டி அடுத்தது.
ரோசா கடைசி என்னடா பச்சை லைட்டர் வச்சுக்கிறது.
அப்ப ஜனம் உண்டு. ஆ ஓடுற சொல்லு.
ரெண்டாவது ஆறு வந்துட்டுதா?
ஓ
புது போய் பாலு போ, பாலு போ,
நான் பார்த்தா
பாலு
பாலு போ.
சும்மா இல்ல வேணாம்.
நாலு கொஞ்சம் சும்மா ஆள்றான் பாலு.
இது 4, இது 5.
அங்கட பாத்துட்டு பாலு. இவன் அலாப்புறான்டா போடா. இவன் அலாப்பி கல்லாட்டம் மாறுறான்டா இவன்.
அல்ல ஒரு மீனுக்கு
என்ன சொல்லு.
1 2 3 4 இது 5.
முதல் அஞ்சு என்ன
டே
ஆறாவது அங்காலே, ஆறாவது நான் எழுதியில நினைக்கிறேன். ஆறாவது உங்கள்
உண்டை இல்ல, உண்டை 5 6 நீ எழுதல, நான் தொட்டது தொங்கல் தொங்கல் 6.
உண்டி 5 கடைசி தொங்கல் அந்த நீ என்டியா முதல் சின்ன போடு.
இப்போ
நீ 6 எழுதலையப்பா.
நான் ஆறுக்கு நான் சொன்னா உங்களுக்கு தான்.
ஓ அப்ப நான் தான் தொங்கல் வச்சுனா.
அப்ப அவன் தானே கடைசி வைக்கவே இல்லையே நீ.
அப்ப 6 சரி.
சரிதானே அவன் சொல்றது.
அவன் ஆறு சரி. ஆனா நீ
நம்ம சேனலை நீங்கள் யாராச்சும் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவு தாங்க. இவரும் ஒரு யூடியூபர் தான், வளர்ந்து வர ஒரு பிரபல யூடியூபர்.
வந்தா அப்புறம் சொல்றேன்.
வந்த அப்புறம் அவர் சொல்லுவார். பின்னால் வந்து இப்போ வந்து சுட்டு கொண்டு தான் இருக்கணும். இன்னும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நண்டு வந்து ஒரு 5 கிலோவுக்கு கூட தான் கிடக்கு. இதெல்லாம் நாங்கள் எல்லோரும் சுட்டு சாப்பிட எப்படியும் ஒரு 2 மணி 3 மணி ஆகும். அதில் வந்து நாங்கள் இவ்வளோத்தோட இந்த வீடியோ வந்து நாங்கள் முடிச்சுக்கொள்கிறோம். நீங்களும் யாராச்சும் இங்கே மீன் எதுவும் வாங்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து குடத்தனைக்கு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் இவர் நிற்பார், என்னோடய நண்பர் வந்து நிற்பார்.
தொடர்பு கொள்ள இவரோட போன் நம்பர் தொடர்பு கடலரசன்
என்ன உங்க கடல் அரசன்டா தான் இவரை வந்து ஊருக்கு தெரியும்.
கடல் ராசா
அப்படி கடல் ராசா அப்படின்னு கணக்க பேர் இருக்குது. இவரை வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். உங்களோட நம்பர் கொடுக்கலாமா?
நம்பர்
இவரோட நம்பர் வேணும்னா நான் உங்களை தரேன். இவரோட தொடர்பு கொண்டு மீன் வந்து கொஞ்சம் விலை கூட தான் விற்பார். இவர் 500 ரூபா கொடுத்தாலும் 1000 அப்படி தான் விற்பார். உங்களுக்கு லாபம்னு சொன்னால் நீங்கள் வந்து எடுங்க.
யூடியூப் பேரை சொன்னா டிஸ்கவுண்ட் வேற தருவார்.
ஓ அப்படி செய்யணுமா?
யூடியூப் ஓ.
Mr Raj YouTuber.
அப்படி யாரும் பார்த்துட்டு வந்தேன்
இன்றைக்கு ஒரு 600 ரூபா கூட வைப்பேன், 1200.
போங்க, நாங்கள் போய் சந்தையில் வாங்குறோம். ஓகே, இதோட வந்து இந்த வீடியோ முடிச்சு கொள்கிறோம். Thank you, bye bye.
கடல் கீழே.